அதுபோல இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான் முடிச்சிடலான் இருக்கேன். நமக்கு தேவையான பொருட்களை, நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் தயாரிப்பதற்கு பல்வேறு தொழிற்சாலைகள் உள்ளது. பல தொழிற்சாலைகள் உள்ளது. நமக்கு இப்போ இந்த துணி வேணுமா, உடனே டெக்ஸ்டைல் மில்லு. வேற என்ன வேணும், சோப்பு வேணுமா, சோப் இண்டஸ்ட்ரி. இந்த மாதிரியான பல விதமான இது பாத்திரம் வேணுமா, அதை உருவாக்குறதுக்கு இருக்கு. இந்த மாதிரியாக பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் நமது தேவைக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீரை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை எங்காவது உண்டா? தண்ணீரை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலை எங்கேயுமே கிடையாது சார். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மினரல் water கம்பெனி இருக்கு சார். அது தண்ணியை உற்பத்தியா செய்யறாங்க இல்ல, அங்க என்ன செய்யறாங்க, தண்ணியை சுத்திகரிக்கிறாங்க. இயற்கை கொடுத்த தண்ணியை என்ன செய்யறாங்க, சுத்திகரிக்கிறாங்க. அப்போ அதுல இருந்து நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறோம். இயற்கையா கிடைச்சிருக்கக்கூடிய தண்ணியை நம்ம அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் அப்படியே எடுத்து பருகுனாங்க. இன்னைக்கு அப்படி கிடைக்கக்கூடிய தண்ணியை நம்ம என்ன செய்ய முடியல, அப்படியே எடுத்து பருக முடியல. என்ன செய்ய வேண்டியிருக்கு, சுத்திகரிக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த சுத்திகரிப்பு செய்யக்கூடிய அந்த மாசை யார் தான் ஏற்படுத்தியிருக்கா? நம்ம தான் செஞ்சிருக்கோம். ஆக நமக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. தொழிற்சாலை எங்கேயுமே வந்து எது செய்ய முடியாது, தண்ணீரை தயாரிக்க முடியாது. தண்ணீரை என்ன செய்யலாம், சுத்திகரிக்கத்தான் செய்யலாம். இதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல, ஏன்னா இந்த உலகம் நமக்கு மட்டுமே உரித்தானதல்ல. எப்படி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு ஓரளவுக்கு சேமிச்சு வச்சுட்டு போனாங்களோ அந்த இயற்கையெல்லாம், அதுபோல நாமும் இந்த இயற்கையை என்ன செய்யணும், பாதுகாப்பானதாக நமக்கு சந்ததிக்கு அந்த இதை அப்படியே நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு போக வேண்டிய கடமை நமக்கு உள்ளது என்று கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.